நெல்லிக்காய் இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் இலையுதிர் காடுகளில் இயற்கையாக வளரும் ஒரு மரம். இந்தியா நெல்லிக்காய் உற்பத்தியில் உலகளவில் முதல் இடத்தில் உள்ளது. நெல்லிக்காய் ஆயுர்வேத மருத்துவம், தமிழ் இலக்கியம் மற்றும் இந்திய கலாச்சாரம் இவற்றில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயன்படுது. இது ஒரு சூப்பர் ஃப்ரூட் என்று உலகளவில் பிரபலமானது. புகழ்பெற்ற சங்ககால புலவர் ஔவையாருக்கு அதியமான் என்ற மன்னன் முதுமையை நீக்கி நீண்ட ஆயுளை தரும் நெல்லிக்கனியை வழங்கிய வரலாறு புறநானூறு கவிதையில் இடம்பெற்றுள்ளது. நெல்லி மரத்தில் திருமாலும் திருமகளும் உருவமாக என்றும் இருப்பதனால் நெல்லிக்கனிக்கு ஹரிப்பிரியா என்ற பெயரும் உள்ளது. கோவில்களில் கோபுர கலசங்களில் நெல்லிக்காய் சேர்க்கப்படுது. இந்தியாவிலிருந்து இது உலகின் பல பகுதிகளுக்கும் பரவியது. குறிப்பாக ஐரோப்பாவில் கூஸ்பெரி என்று அழைக்கப்படுது. பழங்கால ஆயுர்வேதத்தில் நெல்லிக்கனி பல்வேறு நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பயன்படுது. நெல்லிக்கனியின் மருத்துவ குணங்களுக்காக இது உலர்ந்த பதனிடப்பட்ட நெல்லி, நெல்லிக்காய் பொடி மற்றும் ஆயுர்வேத மருந்துகளாக பயன்படுது. இந்து புராணங்களின்படி விஷ்ணு பகவான் தியானத்தில் மூழ்கி இருந்தபோது அவரது கண்களில் இருந்து விழுந்த ஆனந்த கண்ணீர் துளிகளிலிருந்து நெல்லி மரம் தோன்றியதாக நம்பப்படுது. வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமாக ஏழைகளின் ஆப்பிள் என்றும் அழைக்கப்படுது.